அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் visa மேல கடுமையான நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு வராங்க. visa கொள்கைகள் வந்து கடுமையாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதனால மாணவர்களும் வந்து நிறைய நிறைய பேர் பாதிக்கப்பட்டுக்கிட்டும் இருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயத்துக்காக RBI முன்னாள் ஆளுநர் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல வாய்ப்பா இருக்கும் அப்படின்றதையும் வந்து இங்க மென்ஷன் பண்ணிருக்காரு. சோ இவர் எச்சரிக்கை கொடுக்கறது என்ன, இந்தியாவுக்கு நல்லதா இருக்கும் அப்படின்னா அப்ப என்ன சொல்ல வராரு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். சர்வதேச மாணவர்களுடைய விசாவை கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுத்து வந்துகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்லயும் நிறைய விதமான கடுமையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எடுத்துட்டு வராங்க. இதுக்கு அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய மோதல் போக்கும் இருந்துகிட்டு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மோதல் போக்கும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம டொனால்ட் ட்ரம்ப் visa அப்படின்னு எடுக்கும்போது இப்ப சர்வதேச அளவுல விசாவை வந்து நீங்க ஸ்டாப் பண்ணி வைங்க, எந்த ஒரு இன்டர்வியூஸும் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியா அறிவிச்சிருந்தாரு. சோ இது வந்து உலகளாவிய அளவுல எல்லாருக்கும் ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இது ஒரு அமெரிக்காவுக்கும் இன்னும் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும் அப்படின்றதையும் இந்தியாவிற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் RBI முன்னாள் ஆளுநரும் பொருளாதார நிபுணருமான ரகுராம் ராஜன் அவர்கள் வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. சோ இது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த கொள்கைகள் எல்லாமே வந்து துரதிருஷ்டமானது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. சர்வதேச அளவுல மாணவர்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் visa ரீதியா பண்றதா இருக்கட்டும், இல்ல பல்கலைக்கழகங்கள்ல ஒரு சில கண்ட்ரோல்ஸ் எடுத்துட்டு வரதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அவருடைய அமெரிக்காவிற்கும் சர்வதேச அளவிலையும் சர்வதேச மாணவர்களுக்கும் ஒரு துரதிருஷ்டவசமாகவும் இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இங்க வந்து என்ன அமெரிக்காவுக்கு பாதகமா இருக்கு, எதனால வந்து அமெரிக்கா இதுல பாதிக்கப்படும் அப்படின்றத அவர் எப்படி வந்து ஜஸ்டிஸ் பண்றாரு அப்படின்னா, இப்போ visa வந்து கண்ட்ரோல் பண்றது, நிறைய சர்வதேச மாணவர்களை எடுத்துட்டு வராம இந்த பல்கலைக்கழகங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்டாப் பண்றது மூலியமா அவங்களுக்கு தான் அதிகமான நிதி நெருக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அதிக அளவுல சர்வதேச மாணவர்கள் அங்க போய் படிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அப்போ அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியா அதிகமான ஒரு இன்கம் கிடைக்கும். ஸோ இங்க வந்து அங்க இருந்து அங்க போய் இருக்காங்க, அங்க வந்து எல்லாமே படிக்கிறாங்க, அங்க செலவு பண்றாங்க. ஸோ பள்ளி கல்லூரிகள்ல பல்கலைக்கழகங்கள்ல அவங்க வந்து அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாம நிறுவனங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிறைய நிதிகளும் வந்து ஸ்டாப் ஆகும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப இந்தியாவில இருக்க அப்படின்ற பட்சத்துல இங்க இருக்க மாணவர்களுக்கு எல்லாமே வெளிநாடுகள்ல வந்து பெரிய பெரிய கல்லூரிகள்ல பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள்ல படிக்கிறதுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சோ இது எல்லாமே வந்து இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களும் அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களும் டைஅப் பண்ணி அவங்க வந்து ஒரு ஃபண்ட் அலோகேட் பண்ணி இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே இதுல இருக்கு. சோ அந்த மாதிரிதான் வந்து இந்த ஒரு சர்வதேச மாணவர்களுடைய படிப்பு அப்படின்றதும் வந்து அங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இங்க இருந்து கிடைக்கக்கூடிய ஃபண்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்காம போகலாம். அதனால அவங்களுடைய பொருளாதார ரீதியான பின்னடைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்றதையுமே இங்க ராஜன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப இவ்வளவு நாள் வரலும் இந்தியாவில இருந்து நிறைய மாணவர்கள் அங்க போய் படிக்கிறாங்க, அங்க நிறைய நிறுவனங்கள்ல வந்து வேலை செய்யறாங்க அப்படின்ற பட்சத்துல அது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பொருளாதார ரீதியா ஒரு முன்னணியில எடுத்துட்டு போனாலும் இந்தியர்களுக்கும் ஒரு பெனிஃபிட்டாவே இருந்தது. சோ இந்தியர்கள் நிறைய பேர் வந்து அதுல நிறைய பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருந்தாங்க. நல்ல ஒரு படிப்பு கல்வி கிடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு பொருளாதார ரீதியா அவங்க தனிப்பட்ட முறையில முன்னேறி இருக்காங்க. சோ இந்த மாதிரி இந்தியாவிற்கும் பெனிஃபிட் இருக்கு, இந்திய மக்களால இந்திய மாணவர்கள்னால அமெரிக்காவுக்கும் பெனிஃபிட் இருக்கு. சோ இது வந்து அங்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களும் பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ட்ரம்ப் கொண்டு வர இந்த ஒரு விஷயத்தினால அமெரிக்காவுக்கும் பாதிப்பு ஏற்படுது, அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுது. இது முழுக்க முழுக்க மாணவர்களுக்கான பாதிப்பா மட்டுமே இது கிடையாது. சோ இது ட்ரம்ப்புடைய ஒரு துரதிருஷ்டமான ஒரு முடிவாதான் நான் பார்க்கிறேன் அப்படின்னும் ரகுராம் ராஜன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. சரி, ஓகே, இந்த ஒரு சுச்சுவேஷனை இந்தியா எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதையுமே அவர் ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த டைம்ல இப்போ நிறைய மாணவர்களால அங்க போய் படிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. அப்போ இந்தியாவுல நம்மளுடைய பல்கலைக்கழகங்கள்ல ஒரு கல்லூரிகளை அடுத்த கட்ட மேம்பாட்டுக்கு எடுத்துட்டு போய் ஒரு உள்கட்டமைப்பு எல்லாமே ஸ்ட்ராங் பண்ணி அவங்கள மத்த வெளிநாடுகளுக்கு போகாம இங்கே நம்ம காலேஜஸே நம்ம யூனிவர்சிட்டிஸே எல்லாமே நல்லா இருக்கு, நம்ம இங்கேயே படிக்கலாமே, நாம ஏன் அங்க போய் ஒவ்வொரு நாளும் பயந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம கொண்டுட்டு வரணும். அமெரிக்காவில் நிலவக்கூடிய இந்த சூழ்நிலைய இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் எல்லாமே அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா மாணவர்கள் அங்க போகாம இங்கேயே மறுபடியும் அவர்கள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும் ரகுராம் ராஜன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா வந்து சீனாவையும் குறிப்பிட்டிருக்காரு. அதாவது சீனாவை பார்க்கும்போது இப்ப பயங்கரமான ஒரு வளர்ச்சி நாடுகள்லயே ஒன்னாவும் இருக்காங்க. சோ அவங்க வந்து அவங்களுடைய காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா உள்கட்டமைப்பா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய ஸ்டடீஸ்ல இருந்து கோர்ஸ்ல இருந்து எல்லாத்தையுமே வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து கட்டமைச்சிருக்காங்க. சோ அந்த மாதிரி நம்மளுடைய உள்கட்டமைப்புகளை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி 2025 நிதியாண்டுல அப்படின்னு பார்க்கும்போது 6.5% இருக்கு. நாலாவது நிதியாண்டுல மட்டுமே 7.5% இருக்கு. ஆனா இது மட்டுமே பத்தாது. ஏன்னா உலக அளவுல பார்க்கும்போது நமக்கு இவ்வளவு பெர்சன்டேஜ் இருந்தாலும் நம்ம இன்னும் ஏழை நாடாக தான் இருக்கோம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10-20 ஆண்டுகள்ல 2047 அந்த மாதிரி ஒரு சரௌண்டிங்களுக்குள்ள நம்ம வந்து குறைந்தபட்சம் 9% எட்டி ஆகணும். அப்பதான் வந்து நமக்கான ஒரு எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து நம்மளால பண்ணிக்க முடியும் அப்படின்றதையும் இங்க தெளிவா தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவர்களுடைய இந்த கொள்கைகள்னால சர்வதேச மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா வேண்டாம், மற்ற நாடுகள்ல நம்ம தேடி போகலாம், ஆஸ்திரேலியா, கனடா இந்த மாதிரி நம்ம தேடி போகலாம் அப்படின்ற ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறதுனால இது ஓவராலா அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பின்னடைவா இருக்கும். இது அவங்களுக்கு அவங்களே ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு பின்னடைவா இருக்கும் அப்படின்றதையுமே RBI உடைய முன்னாள் கவர்னரான ராஜன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.